பிரதமரின் தனிப்பட்ட சிறப்பு பாதுகாப்பு குழுவினர் கோவையில் ஆய்வு. நாளை மறுதினம் கோவையில் பிரதமர் மோடியின் ரோட் ஷோ நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் kovai மாவட்ட நிர்வாகம் மற்றும் kovai மாநகர காவல்துறை பல்வேறு பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக பிரதமரின் தனிப்பட்ட சிறப்பு பாதுகாப்பு படை பிரிவினரான எஸ் பி ஜி குழுவினர் ரோட் ஷோ நிகழ்ச்சி நடைபெறவுள்ள சாய்பாபா காலனி பகுதி முதல் ஆர் எஸ் புரம் வரை உள்ள பகுதிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் மாநகர காவல்துறையினருடன் இணைந்து திடீரென ஆய்வு மேற்கொண்டனர். ஏற்கனவே பிரதமர் மோடி ரோட் ஷோ நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் திட்டமிட்டபடி ரோட் ஷோ நிகழ்ச்சி நடத்த அனுமதி கிடைத்துள்ளது. அதனைத் தொடர்ந்துதான் தற்பொழுது பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தற்போது அந்த பகுதி முழுவதும் ரெட் ஜோனாக அறிவிக்கப்பட்டு kovai மாநகர காவல்துறை மற்றும் மத்திய உளவு பிரிவு பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு படை அதிகாரிகள் அடங்கிய குழுவினரின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த பகுதியில் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் காவல்துறையும் மத்திய உளவு பிரிவும் ஈடுபட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக தான் தற்போது அந்த பகுதியில் பிரதமரின் தனிப்பட்ட சிறப்பு பாதுகாப்பு படை அதிகாரிகள் கள ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.